வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் இப்படி சொல்லி ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். ராஜா வந்தார். பணக்காரர் வீட்டுக்கும் ராஜா வந்தார், ஏழை வீட்டுக்கும் ராஜா வந்தார். கதைக்குள்ள போகுமா? இரண்டு பள்ளி குழந்தைகள் நண்பர்களே, இரண்டு பேருமே பள்ளியில் படிக்கிறார்கள். ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தீபாவளி வருது. இப்போதைக்கு நம்மளுக்கு தீபாவளி வருவது போல் அவங்க குழந்தைகளுக்கும் தீபாவளி நாள். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பணக்காரர் வீட்டுக்கு அவருடைய நண்பர் வீட்டில இருந்து அவர் பையனுக்கு தலை தீபாவளி, மருமகனும் மகளுமாக அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்து அவங்க வீட்டில் விருந்தோம்பல் சாப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லா சந்தோஷமாக இருந்து பேசிட்டு விளையாண்டுட்டு அந்த குழந்தையோட சிரிச்சிட்டு அப்படி போயிட்டு வரட்டுமான்ட்டு போயிடுவாங்க. இது ஒரு பக்கத்துல. இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஏழை வீட்டுக்கு அவங்க அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பாத்திரம் தேய்ச்சி தான் அந்த ஃபேமிலி ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. அவங்க அப்பாவும் அதே மாதிரி தான் கூப்பிட்ட வேலைக்கு போயிட்டு வருவாங்க. இவங்களுக்கு நிறையா ஒன்றும் பண்டங்கள் வாங்குவதற்கோ இல்லை வெடி வாங்குவதற்கோ ஆடைகள் விதவிதமாக ரிச்சா வாங்கி போடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் கூட அந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தைக்கு அழகான ஒரு ட்ரெஸ், சரி இவ்வளவு தூரம் உழைக்கிறாரே இவருக்கு நாம என்ன வாங்குறது, காசும் கம்மியா தான் இருக்குது, சரி பரவாயில்ல போனா போகுது, ஒரே ஒரு துண்டு வாங்கி கொடுப்போமே அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீதிக்கு போய் ஒரு துண்டும் இந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தேவையானது அவங்க கையில எவ்வளவு காசு இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க வீட்டில் காலையில எந்திரிச்சு நம்மளை மாதிரி நல்லா சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. தேவையான அளவுக்கு அந்த வாங்கி வந்த பண்டங்களை வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இந்த பொண்ணுக்கு தேவையான ஒரு கொஞ்சோண்டு வெடி, அந்த வெடியை எடுத்து அந்த பிள்ளை போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இந்த அம்மா வீட்டுக்குள்ள இருந்துட்டு கொஞ்சம் வெளியில திரும்பி பார்க்குறாங்க. ஒரு சிறுவன் எங்கிருந்து வந்திருக்கிறான். வந்துட்டு அந்த சிறுவன் என்ன பண்றான் அப்படின்னா, இவங்க சாப்பிட்டுட்டு போட்ட அந்த இலைய திருப்பி திருப்பி பார்க்குறான். ஏதாவது கொஞ்சம் மிச்சம் மிச்சாடி ஏதாவது கிடந்தா நம்ம எடுத்து சாப்பிடலாமே, பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றான். சரி அப்படின்ட்டு இந்த அம்மா பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் அப்படி மனம் ஒரு கலங்கல் வருது. சரி தம்பி இங்க வாப்பா, என்னப்பா பசிக்குதா, சரி உட்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் இருக்கிறது 2 இட்லி இருக்குது. அந்த 2 இட்லி எடுத்து வச்சு அவங்க வாங்கிட்டு வந்த பண்டங்கள்ல கொஞ்சத்தை எடுத்து வச்சு சாப்பிட சொல்றாங்க. அந்த பையன் கை கழுவிட்டு வயிறார சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு தேங்க்ஸ்மா, நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாப்புல. இந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ள ஒரு நெருடல் எப்படியோ இருக்குது. ச்சே, இந்த பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானே, போனா போகுது, இவருக்கு துண்டு இல்லைன்னா இன்னொரு சுட்டு நம்ம வாங்கிக்கலாம், இந்த துண்டையாவது அந்த பையன்கிட்ட கொடுத்து அனுப்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டை அந்த பையன்கிட்ட கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ்ல கொஞ்சத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்து அந்த பையங்க போயிடுவான். நன்றி சொல்லிட்டு மீண்டும் குழந்தைகள் ஒரு நாள் விட்டு பள்ளியில் சந்திக்கிறாங்க. பள்ளியில் சந்திக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த பணக்கார வீட்டு பையன் சொல்றான், ஏய் சாந்தி, எங்க வீட்டுல நேத்து ராஜா வந்தார் தெரியுமா? இந்த குழந்தை சொல்லுது, ஏழை வீட்டு குழந்தை சொல்லுது, எங்க வீட்டுக்கும் தான் ராஜா வந்தார். அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்குது. நண்பர்களே, இந்த குழந்தைகளைப் போல எப்பொழுதும் நாமளும் சந்தோஷமாக வந்தவர்களுக்கு விருந்தோம்பல் கொடுத்து நம் மனதையும் சந்தோஷமாக வச்சுக்கிடுவோம், வந்தவர்களையும் சந்தோஷமாக வைப்போம். குழந்தைகளாகவே எப்பொழுதும் நம் உள்ளம் இருக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் தீபாவளி வாழ்த்துக்கள்.